ஐங்காய பொடி இது ரொம்ப முக்கியமான ஒரு பொடிங்க. இது வந்து நம்ம பெரும்பாலான வீடுகள்ல செஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த ஐங்காய பொடிங்கிறது வந்து எப்பவும் ப்ரிப்பேர். நமக்கு வந்து பருப்பு பொடி எல்லாருக்கும் ஃபேமஸ். நிறைய ஹோட்டல்ல எல்லாம் பருப்பு பொடி போட்டு எண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட வைக்கிறாங்க. ஒரு சுவையான ஒரு விஷயம் தான், பிடிச்சமானது செஞ்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு 2 நாள் பருப்பு பொடி வச்சுக்கலாம். ஆனா ஐங்காய பொடி வந்து கடுமையான மருத்துவ குணமுடையது. வயிற்றுல வரக்கூடிய பல நோய்களுக்கு ஐங்காய பொடியில ரொம்ப முக்கியமானது என்னன்னா வேப்பம்பூ இருக்கா, சீரகம், மணத்தக்காளி, சுண்டைக்காய் இருக்கு, பெருங்காயம், வேப்பம்பூ இல்லை இதுல.
அந்த பொடி.
வேப்பம்பூவும் சேர்க்கணும். எதுங்க இருக்கு, அந்த இருக்கு. பக்கத்துல இருக்கிற இடத்துல நம்ம வேப்பம்பூ கலெக்ட் பண்ணி வைக்கணும். அது வந்து கலெக்ட் பண்ணி உலர வச்சு பொடி பண்ணி வச்சுட்டா அது பாட்டுக்கு 6 மாசம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி கலர்ல ப்ரௌன் கலர்ல ஆயிரும். நீங்க வந்து ஒரு துணி, வெள்ளை துணியோ இல்லைன்னா வேஷ்டியோ இல்லைன்னா ஒரு பாயோ விரிச்சு வேப்பம்பூ கலெக்ட் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வேப்ப மரம் எங்கெல்லாமோ இருக்கு, ஆனா நம்ம இதை தேடி எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். நமக்கு திடீர்னு வேப்பம்பூனா கிடைக்காது. அதனால வேப்பம்பூ பல இதுக்கும் பயன்படும். ஐங்காய பொடியில முக்கியமானது வேப்பம்பூ. இன்னொன்னு வந்து ரொம்ப முக்கியமா, மற்றதெல்லாம் நம்ம நார்மலா பயன்படுத்துறது. ஆனா முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா சுண்டக்காய், சுண்டைக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், வேப்பம்பூ, இது ரெண்டு தான் இதுல வந்து ரொம்ப முக்கியமான கசப்பு சுவையுள்ள பொருள். மத்த எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் காரம், மிளகுத்தன்மை எல்லாம் இருக்கும். மற்றது பாத்தீங்கன்னா சுக்கு, கொத்தமல்லி, தனியா, பெருங்காயம், மணத்தக்காளி. கசப்புல பாத்தீங்கன்னா இன்னொன்னு மணத்தக்காளி வத்தல், அப்புறம் மிளகு, சீரகம், இன்னொன்னு கடுகு. ஸோ இதனுடைய ப்ரிப்பரேஷனை நீங்க ஒன்னொன்னா சொல்லி எழுதிக்கோங்க. கடுகு, மிளகு, சீரகம், கடுகு, மிளகு, சீரகம், சுக்கு, பெருங்காயம், கொத்தமல்லி விதை, தனியா, மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல், வேப்பம்பூ. இதுல வந்து பெருங்காயம் மட்டும் குறைவா வச்சுக்கணும். மீதி எல்லாம் ஈக்குவல் குவான்டிட்டி. ஒவ்வொன்றும் ஒரு 50 கிராம்னு எடுத்தீங்கன்னா பெருங்காயம் வந்து ஒரு 10 கிராம் போதும். பெருங்காயமும் வந்து இப்ப நீங்க நிறைய வந்து அடல்ட்ரேஷன் தான் வருது. வெளியே வாங்குற கூட்டு பெருங்காய பொடின்னு போட்டிருப்பாங்க. நம்ம யோசிச்சிருக்கோமா கூட்டு பெருங்காயம் ஏன் போட்டிருக்காங்கன்னு? அது லைசன்ஸுக்காக பண்ண ஜிமிக். அது வெறும் பெருங்காயம் கிடையாது, கூட்டு பெருங்காயம். பெருங்காயத்தோட கூட்டா வேற 2-3 இருக்கும். பெரும்பாலும் அதுல இருக்கிறது மைதா பொடி. அந்த மைதா மாவு, கோதுமை மாவு, அதுல பெருங்காயம் சேர்க்கிறோம். அதனாலதான் வந்து அதுக்கு லைசன்ஸ் போடும்போது கூட்டு பெருங்காய பொடின்னு போட்டிருப்பாங்க. வெறும் பெருங்காயம் மிக விலை அதிகம், கிடைக்காது, ரொம்ப ரொம்ப ரேரா கிடைக்குது, விலை ரொம்ப அதிகம். அதனால கிடைக்கிற அந்த பெருங்காயத்துல அளவு வந்து குறைவா போட்டுக்கோங்க. 10 கிராம், இதெல்லாம் 50 கிராம் போட்டா 10 கிராம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் வறுத்துட்டு வாணலியில வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஐங்காய பொடி எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, மெயினா வந்து அதுல இருக்கக்கூடிய கசப்பு தன்மை, அதுல இருக்க மணத்தக்காளி, சுண்டைக்காய், வேப்பம்பூ வந்து வயிற்றுல இருக்கிற பூச்சிகளை எடுத்துரும். இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பூச்சி, சின்ன குட்டி குட்டி பூச்சி வந்து ஆசன வாயில வந்து ராத்திரில அரிக்குது உங்க குழந்தைங்க மெலிஞ்சிருவாங்க. சாப்பிட்டாலும் ரொம்ப சாப்பிட்டாலும் உணவு பிடிக்க மாட்டேங்க, மெலிஞ்சு இருக்கக்கூடிய குழந்தைங்க. அப்புறம் சில பேருக்கு வந்து ஒரு ஜீரண சரியா இல்லாம ஒரு சரியா கழிச்சல் இருக்கும், மோஷன்ல வந்து சாப்பிட்ட உணவு அப்படியே வர்றது, இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்கும். அப்புறம் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சாப்பிட்டோடனே சாப்பிட்டோடனே மோஷன் போவாங்க, ஐபிஎஸ் சொல்லுவோம், இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே உணவுல சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல பொடி வந்து ஐங்காய பொடி. இந்த ஐங்காய பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயோ ஏதோ விட்டு சாதத்துல போட்டு முதல்ல சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மற்ற பொருள்லாம் பாத்தீங்கன்னா சுக்கு, மிளகு எல்லாம் சீரகம் எல்லாமே ஜீரணத்துக்கு நல்லா இருக்கும். ஸோ இது நம்ம வீட்டுல பருப்பு பொடி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி முக்கியமான ரெண்டு பொடி வந்து ஒன்னு அன்னப்பொடி, இன்னொன்னு ஐங்காய பொடி. இதை வந்து நம்ம சேர்த்து செஞ்சுக்கணும். நல்லா வறுத்து பொடி பண்ண வேண்டியதான், அவ்வளவுதான் ரொம்ப முக்கியமானது.
தாளாண்மை வழி யூடியூப் சேனலில் வருகின்ற அனைத்து வீடியோக்களும் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.